ஹேண்ட் பாலிஷ் ஒர்க். ஒரு கட்டில் பாலிஷ் போட்டு வச்சுருக்கோம். ஒரு கூட காத்தான இன்னொரு கூட போடணும். இப்போ பீரோ ஒன்று போட்டிருக்கோம். பீரோ வந்து pillar, wood pillar, wood pillar போடுறோம். ஏன்னா கலர் ஒரு கலர் மேட்ச் ஆகும். இதில் வந்து நேர தெரியும், நைஸாக அடங்கிடும் பில்லர் போட்டு போட்டிங்கன்னா.
நல்லா இருக்கும். கீழே மடிப்பு மடிப்பாக போட்டு சூப்பராக இருக்கும்.
இதுக்கா?
கீழே வந்து இது பழக்கு மடிப்பு மடிப்பாக போட்டு சூப்பராக இருக்கும்.
ஷீலர் ஷீலர் கலர் வச்சுக்கிறோம். டாப்பு எட்ஜு, இந்த ஸ்க்ரூ ஹோல்ஸு, இந்த ஜாயிண்ட்லாம் வந்து பட்டி பார்த்தணும். ஏன்னா உள்ளே வந்து எறும்பு போகாமல் இருக்கும். மெட்டல் பேஸ்ட் பட்டி. ஆ போடு.